ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சாவது பாட்டு. சிரதனத்தில் பணியாது சிரதன பணிய ஜகத்தோர் பற்றி உரியாதே
பணியாதே ஜகத்தோர் பற்றி புரியாதே
உரிய வருத்த மற்ற விலதான மறுத்த மற்ற விலதான் மலர் தாழ்வைத்து எந்தனையாழ்வ மலர் தாழ்வைத்து எந்தனையாழ்வ திருத்தக தத்துவனே திருத்தக தத்துவனே நினைத்த சீத துறைவோனே நினைத்த
தத்துவநேச நினைத்த துறைவோனே
திருத்தாழ் முக்தர்க்கு அருள்வானே திருத்தாழ் முக்தர்க்கு அருள்வானே திரு காளத்தி பெருமாளே காளத்தி பெருமாளே மலர்தாழ் வைத்து எந்தனையாழ்வாய்
திருத்தாள் முக்தர்க்கு மலர்த்தாள் வைத்து எந்தனையாழ்வாய்
திரு காளத்தி பெருமாளே
திருக்காளத்தி பெருமாளே.
ஏ ஏ ஆ ஆ ஆ.
பாடல் எண் இருபத்தி ஏழு. சிரத்தானத்தில் பணியாதே. திருக்காளத்தி திருப்புகழ். திருக்காளத்தி பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு காற்றுத் தலமாக திகழும் இங்கு சிலந்தி, பாம்பு, யானை முதலியன வழிபட்டு பேறு பெற்றார்கள். மூவர் தேவாரமும் உடையது. கண்ணப்ப நாயனார் வழிபட்டு முக்தி பெற்ற இத்தல இறைவர் காளத்தியப்பர். அம்பிகை ஞான பூங்கோதை. இங்கு ஆறுமுகப் பெருமான் தேவியருடன் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சென்னையிலிருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் ஆந்திர மாநிலத்தில் உள்ளது. சிரத்தானத்தில் பணியாதே.
சிரஸ்தானத்தில் தலை கொண்டு உன்னை ஒழிய ஒருவரையும் பணியாமலும் ஜெகத்தோர் பற்றி குறியாதே உலகோர்த்தம் பாசங்களிலே நோக்கம் செலுத்தாமலும் உலக ஆசைகளிலே அகப்படாமலும் நான் உய்யுமாறு நீ என்னை வருத்தா மற்ற ஒப்பு இலதான வருத்தி வரவழைத்து ஏற்றுக்கொண்டு மற்ற நிகர் இல்லாத மலர்த்தாள் வைத்து எத்தனை ஆழ்வாய். மலர் போன்ற உனது திருவடிகளிலே சேர்த்து எத்தனை வஞ்சகனாகி என்னை ஆண்டருளுவாயாக. தலை கொண்டு உன்னை பணியாமல் ஜெகத்தோர் பற்றி குறிக்கொண்டிருக்கின்றேன். அங்கனம் உலகப் பற்றி நான் குறியாதவாறு நீ என்னை வருத்தி அழைத்து ஆழ்வாய் எனும் பொருள் கொள்ளலாம். நிறுத்தா கர்த்தத்துவ நேசா நிருத்தா கூத்தாட வல்லவனே, தலைமைத்தானம் கடவுள் ஸ்தானம் வகிக்கும் நேசனே, நினைத்தார் சித்தத்து உறைவோனே, நினைப்பவர்களுடைய சித்தத்திலே வீற்றிருப்பவனே, திருத்தாள் முக்தருக்கு அருள்வோனே, திருத்தாளை முக்தருக்கு முற்றும் துறந்தாருக்கு ஜீவன் முக்தர்களுக்கு அருள்பவனே, திருக்காளத்திப் பெருமாளே, திருக்காளத்தியில் வீற்றிருக்கும் பெருமாளே, மலர் போன்ற உனது திருவடிகளிலே சேர்த்து வஞ்சகனாகிய என்னை ஆண்டருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.